டிவில பார்த்தாரு. அவருக்கு என்ன பிடிச்சு போய் அதனாலதான் பொண்ணு கேட்க வந்ததா சொன்னாங்கல்ல, அது எதுவுமே உண்மை இல்ல. அம்மாவோட ஹோட்டல் மேல சுதாகர் அங்கிளுக்கு கண்ணு. அந்த ஹோட்டலை எப்படியாவது அடையணும். அதே நேரம் யாருமே பொண்ணு கொடுக்காத அவரோட பையனுக்கு கல்யாணமும் நடக்கணும். இந்த காரணத்துக்காக மட்டும்தான் அவர் இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாரு. இத அவர் வாயாலே சொல்றதை நான் கேட்டேன்.
ஆரம்பத்துல இருந்து ரெஸ்டாரண்ட் விஷயத்தை பத்தி அம்மா சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. நாம தான் அதை நம்பல, கேட்காமலே இருந்துட்டோம்.
என் ரெஸ்டாரண்ட்டை விடுடா. ரெண்டு போனா நாலு ரெஸ்டாரண்ட்ட கூட என்னால ஆரம்பிக்க முடியும். என் பொண்ணு வாழ்க்கையே போயிடுச்சு, அதுக்கு என்ன பண்றது? அவசர அவசரமா கல்யாணம் ஏற்பாடு பண்ண வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்னு படிச்சு படிச்சு சொன்னனே, யாரும் கேட்கவே இல்ல. அவசர அவசரமா இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சீங்க. என்னை இனியாவுக்கு ஏதோ எதிரி மாதிரி சித்தரிச்சீங்க.
நான் இனியா வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி நீங்க எல்லாரும் பேசுனீங்கல்ல, இப்போ யாரு யாரு இனியா வாழ்க்கையை கெடுத்தது?
என் பொண்ணு இந்த நிலைமையில நிக்கிறானா, அதுக்கு யார் காரணம்?
வேற யாரும் இல்ல பாக்கியா, நான் தான் ஒரு அவசரத்துல.
இவன் ஒழுங்கா இருந்திருக்கணும். இருந்திருந்தா நாம ஏன் அவசர அவசரமா ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க போறோம்? இவ ஆகாஷ் கூட பழக போய் தான் வேற வழியே இல்லாம நாம இந்த கல்யாணத்தை நடத்த வேண்டியதாயிடுச்சு. ஏண்டி இப்படி உன் தலையில நீயே மண்ணள்ளி போட்டுக்கிட்டேடி.
பாத்து பேசுங்க அத்தை. ஏற்கனவே மன வருத்தத்துல இருக்கிறவ கிட்ட போய் என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? தப்பு பண்ணது நீங்க ரெண்டு பேரும். அடிமையான ஒருத்தனை பத்தி சரியா விசாரிக்காம இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்போ இவ மேலேயே பழி போடுறீங்களா? இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க. இனி ஆகாஷோட பழகுனாதான் இல்லன்னு நான் சொல்லல. இப்போ எதுவும் வேண்டாம்னு சொன்னப்போ இவ ஒதுங்கிதானே போனா? ஆகாஷம் ஒதுங்கிதானே போனா? இப்ப நாம என்ன பண்ணிருக்கணும்? இந்த கல்யாணத்தை நடக்க விட்டுருக்கவே கூடாது. என் பொண்ணுக்கு நீங்க கெடுதல் நினைச்சிருக்க மாட்டீங்கன்னு. இல்ல, நீ ஏன்டா அம்மா கிட்ட எதுவுமே சொல்லல? நீ என்கிட்ட சொல்லிருக்கணும்ல. அவன் மேல சந்தேகம் வந்த அடுத்த நிமிஷமே என்கிட்ட வந்து சொல்லிருக்கணும்ல. நீ ஏன்டா சொல்லல? இந்த பாவம் எல்லாம் உங்களை சும்மாவே விடாது, சும்மாவே விடாது.
கிளம்புங்கன்னு சொன்ன. அவுட்.
பாதிக்கப்பட்டது என் பொண்ணோட வாழ்க்கை. அத சரி பண்றதுக்கு நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம்.
அதான் பண்றத பண்ணுங்கன்னு சொல்லிட்டல, பண்ணுங்க போங்க.